அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். அல்லாஹுவின் பெயரால் பொய்யை இட்டுக்கட்டுபவன், தனக்கு இறைவனிடமிருந்து எதுவும் அறிவிக்கப்படாதிருந்தும் எனக்கு அறிவிக்கப்படுகிறது எனக் கூறுபவன், அல்லாஹ் அருளியதைப் போல் நானும் இறக்குவேன் என்று கூறுபவன் ஆகியோரை விட மிகவும் அநீதி இழைத்தவன் யார்? அநீதி இழைத்தோர் மரணத்தின் வேதனைகளில் இருக்கும் போது நீர் பார்ப்பீராயின், வானவர்கள் அவர்களை நோக்கி தமது கைகளை விரிப்பார்கள். உங்கள் உயிர்களை நீங்களே வெளியேற்றுங்கள். அல்லாஹுவின் பெயரால் உண்மையல்லாதவற்றை நீங்கள் கூறியதாலும் அவனது வசனங்களை நீங்கள் நிராகரித்ததாலும் இன்று இழிவுதரும் வேதனைக்கு உட்படுத்தப்படுவீர்கள் எனக் கூறுவார்கள். உங்களுக்கு நாம் வழங்கியவற்றை உங்கள் முதுகுக்குப் பின்னால் விட்டுவிட்டு, உங்களை ஆரம்பத்தில் நாம் படைத்தது போல் தன்னந்தனியாக நம்மிடம் வந்துவிட்டீர்கள். தெய்வங்கள் என்று நீங்கள் கருதிக் கொண்டிருந்த உங்கள் பரிந்துரையாளர்களை நாம் உங்களுடன் காணவில்லையே. உங்களுக்கிடையே உறவுகள் முறிந்துவிட்டன. நீங்கள் கற்பனை செய்தவை உங்களை விட்டு மறைந்துவிட்டன என்றும் கூறப்படும்.